ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என் உலகத்தில் ஒரு சூப்பரான ரெசிபி, அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னடா கவரை காட்டுறேனே அப்படின்னு நினைக்காதீங்க, அந்த கவருக்குள்ளே தான் பொருள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பிரண்டை தான். இப்போது நல்லா தழுவு பிரண்டெல்லாம் நிறைய கிடைக்கும். என்ன கொஞ்சம் மழைலாம் அப்பப்போ பெஞ்சிட்ருக்குல, அதனால் இப்போ இந்த அளவுக்கு பிரண்டை வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இந்த பிரண்டையை நான் வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். எடுத்துகிட்டு இதில் நம்ம வந்து ஊறுகாய் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அப்பப்போ தேவைக்கு டெய்லியுமே சாப்பாட்டில் எடுத்து போட்டு சாப்பிட்டுடலாம். இந்த பிரண்டை வந்து நம்ம அடிக்கடி இப்போ வந்து உணவில் சேர்க்குறதே இல்லை. அதனால கூட நிறைய பிரச்சனைகள் வருது. இப்போ காலங்கள் மாற மாற முன்னாடிலாம் எங்கள் பாட்டி வந்து இந்த தழுவு பிரண்டையெல்லாம் பறிச்சுட்டு வந்து நல்லா அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வேக வச்சு அதில் வந்து வத்தல், ஜீரகம், வெங்காயம் எல்லாம் போட்டு அதை நல்லா கடைஞ்சி கூட்டு வச்சு புளியெல்லாம் ஊற்றி வைப்பாங்க. சூப்பராக இருக்கும். பிரண்டடி கூட சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய அப்போ கிடைக்கும். எடுத்துகிட்டு வந்து நல்லா செஞ்சு கொடுப்பாங்க. அம்மா செஞ்சு கொடுத்ததோட பாட்டி செஞ்சு கொடுத்தது தான் அதிகம். அதெல்லாம் இந்த மாதிரி பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஞாபகம் வருது. இப்போ இது எங்கள் அம்மா வந்து கொண்டு வந்து கொடுத்த பிரண்டை தான். எனக்கு இந்த வேலையிலலாம் போய் பறிக்கக்கு டைமே கிடையாது. இப்படி யாராவது பறித்து கொண்டு வந்து கொடுத்தா அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். இன்றைக்கி பாருங்கள், இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு பிரண்டை. இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், பிரண்டை க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கையெல்லாம் அப்படியே சுள்ளு சுள்ளு சுள்ளுன்னு பிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கிடணும். ரெண்டு கையிலையும் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எதையாவது தேய்ச்சிடலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். தேய்ச்சிட்டு இப்போ நல்லா தழுவாக தான் இருக்குது எல்லாமே. அதனால் அப்படியே அந்த ஒவ்வொரு இணுக்காய் நம்ம வந்து நொடிச்சு நொடிச்சு எடுத்தோம் அப்படின்னா நார் வந்துடும். கொஞ்சம் நீளமான தண்டாக இருக்குது அப்படின்னா இடையிலையும் ஒரு டைம் வந்து முறித்து எடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த நாரெல்லாம் நீட்டாக வந்துடும். கண்டிப்பாக அந்த நார் வந்து எடுக்கணும். எடுக்காமல் நம்ம வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி நமைச்சல் எடுத்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம துவையல் செஞ்சாலும் சரி, இல்லைன்னா கூட்டு என்ன செஞ்சாலும் அந்த நார் வந்து இருக்கும். அதனால் நார் இல்லாத அளவுக்கு அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடணும். கொஞ்சம் எடுத்து காமிச்சிருக்கேன். அடுத்தது வந்து எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட போகிறேன். இந்த பிரண்டையில் மட்டும் யாருமே கை வைக்க மாட்டாங்க, நம்மளாக க்ளீன் பண்ணால் தான் உண்டு. இப்போ இது எல்லாத்தையுமே நானே தான் க்ளீன் பண்ணிவிட போகிறேன். கையில் வந்து ஒடிச்சு ஒடிச்சு எடுத்து பார்த்தேன். கையில் வந்து நகம் இல்லாததுனால அந்தளவுக்கு வரல. இப்போ கத்தி எடுத்து நான் க்ளீன் பண்ணிவிட போகிறேன். கொஞ்சம் திக்கான தண்டாக இருந்தது அப்படின்னா அந்த நாலு பக்கமும் அந்த ஷார்ப்பாக முனை மாதிரி இருக்கும். அதையெல்லாம் லைட்டாக நீங்கள் கத்தி வச்சுட்டு இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா அந்த நார் வந்து உறிஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக நொடிச்சு நொடிச்சு எடுத்துடலாம். நான் இந்த அளவுக்கு வந்து நொடிச்சு எடுத்து வச்சுட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட எடுத்துக்கிடலாம். இது வந்து நல்லா தழுவு தான், அதனால ரொம்ப சின்னதாக உடைக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை.
இப்போ இதில் கழிவே இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். அந்த இலை கொடி அது எல்லாமே இருந்ததெல்லாம் வேஸ்ட்டாக எடுத்து ஒரு பக்கம் வச்சாச்சு. அது போகயே ஒரு அரை கிலோவுக்கும் அதிகமாகவே கிடச்சிருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் நிறையவே கிடச்சிருக்கு. கழிவு ரொம்ப போகலை, எல்லாமே இளந்தண்டாக இருந்ததுனால நிறைய வந்திருக்கு. இப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் முதலே வந்து கழுவாமல் விட்டுட்டேன். அதனால் தண்ணி விட்டு அலசி நல்லா தண்ணி வடிகிறதுக்கு வச்சுட்டேன். இப்போ தேவையான பொருட்கள் ஒரு 5 பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இது வந்து புளி ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். அந்த புளியையும் நம்ம வந்து தண்ணியில் லைட்டாக அலசிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுடலாம். ஏன்னா அந்த புளியில் வந்து கொஞ்சம் மண்ணுலாம் இருக்கும். அதனால நான் வந்து ஊற வச்சு தான் சேர்க்க போகிறேன். இப்போ நமக்கு நல்லா சுத்தமான புளியாக கிடச்சதுன்னு வைங்க, நம்ம எல்லாமே வதக்கும் போது அது கூடாலே போட்டு வதக்கிக்கிட்டு நம்ம வந்து அரைக்கும்போது சேர்த்து அரைச்சிடலாம். அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுட்டேன். நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்ட வச்சு அதுக்கப்புறம் தான் ஊறுகாய் ரெடி பண்ணுவோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும். இப்போ அந்த க்ளீன் பண்ணி வச்சுருந்த பிரண்டையும் நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சாச்சு. இரும்பு சட்டியில் நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எல்லாமே வதக்க போகிறேன். ஒரு 150 ml அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இதில் முதல்ல நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டு எல்லாமே உரித்து எடுத்து வச்சுருக்கேன். தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த இஞ்சி இருக்குல்லையே அதையும் சின்ன சின்னதாக துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கிடலாம். இந்த வதக்குற டைம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அந்த பூண்டு இஞ்சி எல்லாம் கொஞ்சம் வதங்கி லைட்டாக நிறம் மாதிரி வரணும். அதுக்கப்புறம் நம்ம பிரண்டையும் இதை கூடவே சேர்த்து வதக்க போகிறோம். பிரண்டையும் கொஞ்சம் நிறம் மாறி வர்ற மாதிரி இருந்தால் தான் நமக்கு அந்த நமைச்சல் வந்து கொஞ்சம் குறையும். பச்சையாக போட்டு அரைச்சோம் அப்படின்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அது இல்லாமல் நம்ம வந்து இந்த ஊறுகாய் கொஞ்ச நாள் வச்சு சாப்பிடக்கூடியது. அதனால நல்லா கொஞ்சம் வதக்கிக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து அப்படியே நம்ம சீக்கிரம் வந்து கெட்டு போகாமல் கொஞ்ச நாள் வரும். இப்போ இந்த பிரண்டையும் அது கூடாலே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ரொம்ப அதை க்ளீன் பண்ணுறதுக்கு மாற்றப்பட்டு சேர்க்குறதே இல்லை. ஆனால் முன்னாடியெல்லாம் எங்கள் ஊர்லலாம் எப்போவுமே அடிக்கடி எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. அப்போ வேலிகள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போல்லாம் ஃபுல்லாக வீடுகளுக்கு வந்து காம்பவுண்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க. முன்னாடி எல்லார் வீட்லேயும் வேலிகள் இருக்கும். வீட்டை சுற்றி நிறைய காடுகள் வந்து இருக்கும். அந்த காட்டில் எல்லாமே வேலியில் நல்லா படர்ந்து கிடக்கும். இந்த பிரண்டையை மட்டும் பறிக்கிறது இல்லை, பிரண்டையில் பழம்லாம் பழுத்து செவ செவ செவேர்னு இருக்கும். அந்த பழம்லாம் நாங்கள் பறித்து சாப்பிட்ருக்கோம். பழம் வந்து நல்லா செவந்து இனிப்பாக தான் இருக்கும். அது காயை எடுத்துட்டோம் அப்படின்னா தான் நம்ம நம்மன்ட்டு வரும். அந்த பழத்தை கூட நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஏன்னா எப்போவுமே வந்து அந்த வேலியோரத்திலே விளையாடிக்கிட்டே திரிவோம் சின்ன பிள்ளையில. அப்போ நல்லா அந்த பிரண்டை எங்கே தழுவு இருந்தாலும் பறிச்சுட்டு வந்து அடிக்கடி வீட்டில் செஞ்சு சாப்பிட்ருக்கோம்.
இப்போல்லாம் நமக்கு இதை க்ளீன் பண்ணுறதுக்கும் டைம் கிடைக்கிறதில்ல, அதை செஞ்சு சாப்பிட்றதுக்கும் முடியறதில்ல. யாராவது செஞ்சு தந்தால் சாப்பிடலாம் போல இருக்குது. அப்போ இந்த மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் கிடைக்கக்கூடிய பிரண்டையில் இந்த மாதிரி ஒரு தொக்கு மாதிரி ஊறுகாய் மாதிரி ரெடி பண்ணி நம்ம எல்லார் வீட்லேயும் இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்குது. இது வந்து ஒரு வாரத்துக்கு மேலே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அப்பப்போ நம்ம வந்து தோசைக்கு கூட தொட்டு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே செய்கிறதுனால நம்ம வந்து இதில் பதப்படுத்துறதுக்குள்ள பொருட்கள் எதுவுமே சேர்க்க மாட்டோம். நம்மளாவே செஞ்சு சாப்பிடும்போது அதோட ஹெல்த் அப்படியே நமக்கு கிடைக்கும். அதுவும் நல்லெண்ணெயில் தான் கண்டிப்பாக செய்யணும், அதையும் மறந்துடக்கூடாது. இப்போ எல்லாம் வதக்கி நான் ஆற வச்சுட்டேன். அந்த எண்ணெய் அப்படியே ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு கடாயில் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ரெண்டையும் சேர்த்து வறுத்துருக்கேன். அதுவும் ஆறிட்டுருக்கு. இப்போது இந்த பிரண்டையும் ஆறிட்டு இதையும் நான் சேர்த்து அரைச்சிக்கிட போகிறேன். நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் புளி இருந்ததுன்னா புளியும் இது கூட போட்டு அரைச்சிக்கிடலாம். நான் இப்போ வந்து இதை அரைக்கும் போது தண்ணி வந்து தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சம் புளி தண்ணியை வந்து கரைச்சி அரைச்சிக்கிடுவேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கேன். ரொம்ப நர நரன்லாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா நைஸாக தான் அரைச்சிருக்கேன். இந்த கடுகு வெந்தயம் இதையும் வந்து பொடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ தனித்தனியாக தான் பொடி பண்ணி எடுத்துருக்கேன். ஏன்னா அந்த ஈரமான பொருள் கூட கடுகு வெந்தயத்தையும் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து பொடியாகாது, நர நரன்னு இருக்கும். அதனால் தனித்தனியாக தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடாய் இருக்கு இல்லையா, அந்த இரும்பு கடாய் வந்து கொஞ்சம் சின்னது மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம எடுத்திருக்க அளவு வந்து கொஞ்சம் கூடுதல் தான் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக பாத்திரம் இருந்தால் தான் அது நல்லா கொதித்து எடுத்து வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த கடாயிலே வந்து அந்த இரும்பு சட்டியில் இருந்த எண்ணெயை வந்து இந்த கடாய்க்கே மாற்றிட்டேன். மாற்றிட்டு ஏற்கனவே இருந்த எண்ணெய் அது கூட இன்னுமே ஒரு 50 ml அளவுக்கு எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். எதனால் அப்படின்னா நம்ம வந்து இது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் மிதக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் எண்ணெயை வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்தது எல்லாத்தையும் இதில் வந்து அப்படியே இறக்கி விட்டுறலாம். தீ வந்து ரொம்ப கூட்டி வைக்காமல் மீடியம்லேயே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பொருட்கள் வந்து கரியாமல் இருக்கும். இப்போது அரைச்சதெல்லாம் சேர்த்தாச்சு. இன்னும் மிக்சி ஜாரில் நிறைய பேஸ்ட் இருக்குது. அதை வந்து நம்ம புளி தண்ணி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் அந்த மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு நல்லா இருக்கிறது எல்லாமே அப்படியே அலசி இதில் சேர்த்துற வேண்டியதுதான். இதில் காரத்துக்காக தனி மிளகாய் தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து அளவு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப காரமும் எடுக்காண்டா, மீடியமாக எடுத்தாலே போதும். அதே மாதிரி தான் உப்புமே. கடையிலலாம் பார்த்திங்கன்னா நிறையா நாள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உப்பும் அதிகமாக சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால மிதமான உப்பும் காரமும் சேர்த்தா போதும். அது வந்து வயிற்றுக்கு ரொம்ப நல்லது.
இப்போ வந்து அரைச்சி வச்சுருந்த கடுகு, வெந்தயம் அதையும் இதில் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா உப்பு பாருங்கள், நான் வந்து ஒரு 2.5 இல்லைன்னா ஒரு 3 ஸ்பூன் அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களோட டேஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு சேர்த்துடுங்க. இதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். கிட்டத்தட்ட இந்த பிரண்டையோட அளவு வந்து ஒரு 1/2 கிலோ கொஞ்சம் கூடுதல் தான் இருந்திருக்கும். இப்போது இது நல்லா வதங்கி வந்துட்டு இதில் இன்னுமே வந்து கொஞ்சம் எண்ணெய் குறவாக இருந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. இன்னும் எண்ணெய் கொஞ்சம் சேர்க்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் வந்து இருந்தது அப்படின்னா நம்ம அந்த எல்லா பொருட்களும் போட்டு வதக்கணும் இல்லையா, அதிலேயே போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லா பொறு பொறுன்னு வந்துடும், அரைக்கிறதுக்கு நல்லா இருந்திருக்கும். இதில் வந்து நான் தூள் சேர்த்துருக்கறதுனால 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம வந்து அந்த மிக்சி ஜாரில் புளித்தண்ணியையும் கொஞ்சம் ஊற்றி அதையும் அலசி இதில் சேர்த்துட்டு இன்னுமே கொஞ்சம் புளித்தண்ணி இருக்குது, அதையும் நான் வந்து ஊற்றிக்கிட போகிறேன். புளித்தண்ணியை வந்து நல்லா அரிப்பு வச்சு அரிச்சிட்டு ஊற்றுங்க. ஏன்னா ஒரு மண் தூசி எதுவுமே வரக்கூடாது, அதுக்காக தான். இப்போ வந்து புளித்தண்ணியும் ஊற்றியாச்சு. இது இன்னும் நல்லா கொதிச்சணும். மீடியம்லேயே அப்படியே வச்சு நல்லா கொதிக்க விடலாம். எண்ணெயுமே நான் வந்து இன்னுமே ஒரு 50 ml அளவுக்கு சேர்த்துருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 200 mlக்கும் கொஞ்சம் கூடுதல் எண்ணெய் சேர்த்துருப்பேன். ஏன்னா இதோட அளவு வந்து கொஞ்சம் கூடுதல் தான் இருக்குது. அது இல்லாமல் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெயும் கூடுதல் சேர்க்கணும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எண்ணெய் வந்து குறைச்சி சேர்த்துக்கிடுங்க. இப்போது இது நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இது நேரம் ஆக ஆக அதில் அந்த பபுள்ஸ் எல்லாம் வருது பாருங்க, அதுலேருந்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து அதோட கலர் எல்லாமே மாறி சூப்பராக வரும். நம்ம கிட்டத்தட்ட எல்லா பொருட்களுமே சேர்த்தாச்சு. இந்த அளவுக்கு தான் எல்லா பொருட்களும் சேர்க்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து அதை க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறமா எல்லாம் பூண்டு தோல் உரிக்கணும், அப்படி இப்படின்னு எல்லாயுமே கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டைம் ஒதுக்கி ஒரு நாள் செஞ்சு வச்சாலும் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு நம்ம தேவைக்கு இருக்கும். அப்படி இல்லாமல் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பிரண்டை பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்கிறதில்ல. நானே பார்த்திங்கன்னா செஞ்சு இன்றைக்கி 2-3 பேருக்கு வந்து கொடுத்துருக்கேன். மெயினாக எங்கள் அம்மாவுக்கு ஒரு டப்பாயில் வந்து எடுத்து கொடுத்துட்டேன். அப்புறம் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருந்தா அவங்களுக்கும் கொடுத்தாச்சு. இன்னுமே ஒருத்தர் 2 பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. பாருங்கள் ஊறுகாய் இப்போ எப்படி ரெடியாக இருக்குன்னு. இது வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இது வந்து சூடோடு நீங்கள் எடுத்து டப்பாயில் அடைச்சிட்டிங்கன்னா கெட்டு போயிடும். இப்போ நைட்டு வந்து ரெடி பண்ணோம் அப்படின்னா அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக நைட்டு ஃபுல்லாக ஆற விட்டுறலாம். நம்ம அப்படியே ஒரு மூடியை வந்து கமத்தி வச்சு கொஞ்சம் காற்று போகிற மாதிரி வச்சு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு இருக்கும். அப்படி இல்லை நல்லா வெயில் அடிக்கும் உங்கள் வீட்டில் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நல்லா ஒரு துணியை போட்டு சுற்றி கட்டிட்டு அழகாக கொஞ்ச நேரம் வெயில வச்சு எடுத்துருங்க. இன்னுமே அந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வரும். நம்ம வந்து எதுவுமே பதப்படுத்துறதுக்கான பொருட்கள் சேர்க்கலை. இப்போ பாருங்க, ஊறுகாய் ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. நான் நைட்டு வந்து செஞ்சு வச்சுருந்தேன். இது வந்து காலையில தான் எடுத்து பார்க்குறேன். இப்போ அந்த எண்ணெய் எல்லாமே அப்படியே அழகாக ஊறி மேலாட்டில் கொஞ்சம் மிதந்து நிற்கு பாருங்கள். அந்த ஊறுகாயோட கலர் கரெக்டாக வந்துட்டு. இனி நம்ம ஒரு ஒரு புது டப்பா தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா இது வந்து சொன்னேன் இல்லையா, அம்மாவுக்கு தங்கச்சிக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதனால் நான் வந்து புது டப்பாவாகவே வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு சுத்தமாக ஒரு ஈரம் கூட இல்லாத அளவுக்கு எடுத்துகிட்டு நான் இப்போ வந்து டப்பாயில் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து கண்ணாடி பாட்டில்லையும் ஸ்டோர் பண்ணி வைங்க, அது ரொம்ப நல்லது. இது வந்து நான் இப்போ வேறு 2 பேருக்கு கொடுத்து விட்றதுனால நான் இந்த டப்பாயில் வந்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த ஊறுகாய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து சொல்லுங்கள். நம்மளே நம்ம கைப்பட சூப்பராக ரெடி பண்ணது. கடைகளில் எதுவுமே வாங்கலை. என்னென்ன பொருள் சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு நமக்கே தெரியும். நம்ம வந்து பயப்படாமல் தைரியமாக சாப்பிடலாம். உங்கள் வீட்லேயும் எந்த பிள்ளைங்களாவது சாப்பிடவே பிடிக்கல, மந்தமாக வயிறு இருக்குது அப்படின்னு நினச்சாக்கி கண்டிப்பாக இதே மாதிரி பிரண்டையில் ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்சு கொடுங்க. நல்லா பிள்ளைங்களுக்கு வந்து பசி எடுக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரண்டை ஊறுகாய் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு அதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.